உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இங்கே பாருங்கள், அக்கா வந்து நெய்மீன் கருவாடுங்க. இது 100 ரூபாங்க. இது அங்கே அக்காவுக்கு ஒரு நாள் கொடுத்துட்டேன். அது 100 ரூபா. இது 100 கிராம், 100 கிராம் வந்து 100 ரூபா. இதை பொரிச்சு தாங்க இன்றைக்கி கஞ்சி கோதுமை தோசைக்கு சாப்பிட போகிறோம். கூட்டு மாதிரி வைக்கலாம், வாங்க பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேங்க. 4-5 துண்டு எடுத்திருக்கேங்க, கழுவிட்டு வந்திருக்கேன். நமக்கு மட்டும் தானேங்க.
கருவாடை போட்டுக்கிடுவோம். இது வேகட்டுங்க, அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருவோம். வச்சுட்டு வெங்காயம் தக்காளி போடுவோம். பொரிஞ்சிருச்சுங்க, இவங்களை ஓரமாக வச்சுருவோம். வச்சுட்டு வெங்காயம் போடுவோம். வெங்காயம் இது பச்சை மிளகா வெங்காயம் போட்டிருக்கீங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி மசாலா பொடியெல்லாம் போடலாம். போட்டுக்கிடுவோங்க. ஏற்கனவே கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கி இருக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். அப்போ தான் ரெண்டும் சேமாக வெந்துடும். ஏன்னா தக்காளி சீக்கிரம் வெந்துரும்ல. போட்டுக்குவோம், கொஞ்ச நேரம் வதக்குவோம். தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சம் முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம மசால் பொடி போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகா பொடி, மல்லிப்பொடிங்க. கிராமத்தில் இப்படி தான் வதக்குவாங்க. எங்கள் அக்கா வீட்டில் நான் பார்த்துருக்கேன், அது மாதிரி செய்கிறேன். கஞ்சிக்கு அப்புறம் வந்து சாம்பாருக்கு. நான் வந்து இப்போ தோசைக்கு சாப்பிட போகிறேங்க, கோதுமை தோசைக்கு இந்த கிரேவி வச்சு. வாங்க பார்க்கலாம். வேகட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம். வாவ், ரொம்ப அருமைங்க, அருமைங்க. பாருங்க, புகையை பாருங்க. கருவாடு அங்கே இருக்கட்டுங்க. கடைசியில் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அங்கனே கருவாடு இருக்கட்டும். அப்புறம் நம்ம கடைசியில் உள்ளே கலந்துக்கலாம். இப்போ ஏன்னா கரைஞ்சிருவாங்க. செமங்க, செமையாக வந்திருக்குங்க. வாவ், எங்க ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாத்தையும் இப்போ கலந்துக்கலாங்க. நல்லா பாருங்கள், சுண்டி வந்துருச்சு. இப்போ எல்லாம் கலந்துக்கலாம். கலந்துட்டு அப்படியே கஞ்சியை வச்சு அடித்தா போங்க, சட்டி சோறு திங்கலாம்னு சொல்லுவார். நம்ம யார், நித்யா சகோ இருக்காங்க பாருங்கள், கருவாடு பிரியர். இன்னைக்கு அவருக்கு தான் டெடிகேட்டு. கோதுமை தோசைங்க நைட்டு சுட்டது தான். சுட்டுட்டு சாப்பிடவே இல்லைங்க. இந்த ஆந்திரா நம்ப மாட்டுதுங்க. பாருங்க, நல்லா இருக்குது. இதுக்கு தாங்க கருவாடு கூட்டு. வா, இங்கே பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சிருச்சுங்க. அவ்வளோதான், டைம் முடிஞ்சிச்சு இவங்களுக்கு. அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டிய. கொத்தமல்லி எதுக்கு போட்டிருக்கேன்னா, இப்படியாவது நம்ம சாப்பிடுவோம், இல்லாட்டி அதை சாப்பிட மாட்டோம். இது நல்லா வெந்துருங்க, இதுலேயே இந்த ஹீட்லேயே வெந்துடும். ஓகே பாருங்கள், வாங்க சாப்பிடலாம். கோதுமை தோசை கருவாடு தொக்கு.
கருவாடு தொக்கு பாருங்கள், சுட சுட இருக்குது. தோசை நேற்று நைட்டு சுட்ட தோசை தாங்க. நல்லாயிருக்கும் நம்புகிறேன். சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க. சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே பாய். பார்த்து பத்திரமா இருங்க. Thank you.